எங்க நானும் வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து போடுறேன், ஒரு ரீச் இல்லை, எதுவுமே இல்லை.
பால் வடிகட்டினதுக்கப்புறம் சேர்த்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து தெரியாமல் நல்லா வறுத்து எடுத்துருக்கேன்.
பரவாயில்ல, நமக்கு ஒரு டைம் வரும், வெயிட் பண்ணுவோம்.
நல்லா பொன்னரமாக வறுக்கணும். இது பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சைடில் வர ஆடையெல்லாம் வந்து இது மாதிரி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
சுத்தமாக ரீச் நம்ம.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும்.
ஆனால் எனக்கு என்ன சொல்கிறது,
பால் நல்லா திக்கானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். ரவையும் பாலும் மிக்ஸ் ஆகி நல்லா திக்கானதுக்கப்புறம் ஒரு 5 டீஸ்பூன் நாட்டு சக்கரை, 3 டீஸ்பூன் வெள்ளை சக்கரை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் பால் பவுடர் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாம் திரண்டு வர ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் நெய்யில் பாதி வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மீதி பாதியாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா திரண்டு வரும்போது ஒரு நெய் தடவின பாத்திரத்தில் வந்து இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.